Welcome to AS studies and civil tech. அன்பர்களுக்கு வணக்கம். 1200 சதுரடி வீடு தேவையான கட்டுமான பொருட்கள் என்ன, அதே நேரத்தில் டைல்ஸ் குவான்டிட்டி என்ன, எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் மெட்டீரியல் காஸ்ட் என்ன, சரிங்களா, லேபருக்கு மொத்தமாக என்ன செலவாகும், சரிங்களா. அப்போ அந்த 1200 சதுரடிக்கும், சரிங்களா, மெட்டீரியல் காஸ்ட்டு மட்டும் பார்க்கும்பொழுது ஒரு 17,19,180. அப்போ சதுரடிக்குன்னு பார்த்தாக்கா 1433. அதே போல் லேபருக்கு வந்து அந்த 1200 சதுரடிக்கும் 7,95,350. அதை வந்து சதுரடிக்கு நாம் பார்க்கும்போது 663. ஸோ மொத்தமாக வந்து 25,14,530 உங்களுக்கு மொத்தமாக லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் 25 லட்சம். இதனுடைய முழு வீடியோ லிங்க்கு கீழே வந்து ரோலிங் ஆகிட்டுருக்கு, அதில் கிளிக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த பதிவினுடைய முழு வீடியோ லிங்க்கு கொடுத்துருக்கோம், அதில் கிளிக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த 1200 சதுரடி அப்படிங்கிறத 1000 சதுரடியாக நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக மாறி 23 லட்சம் வந்துடும். இதுவும் எப்படி அப்படிங்கிறத முழு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். Thank you.